ஓம் சரவண பவ. ஓம் சரவண பவ.
பக்த கோடிகள் அனைவருக்கும் முதற்கண் என் பணிவன்பான வணக்கத்தை தெரிவித்துக் கொண்டு அக்டோபர் மாத சிறப்பு பார்வையை உங்களுக்கு வழங்குவதில் பெருமைப்படுகிறேன். வணக்கம் muruganadiargal Srinivasan Viswanathan. Welcome all devotional viewers of YouTube muruganadiargal channel. Today I am going to present the report card of October 2018 for you. Vetrivel Murugan கரோகரா, வள்ளிமலான கரோகரா, கச்சிம்பசன்மான கரோகரா.
ஓம் சரவண பவ. ஓம் சரவண பவ.
முதலில் போன வருடம் அக்டோபர் மாதம் 2017 பார்வையாளர்களை பார்க்கும்போது 1,79,792 இருந்தது. விரும்பியவர்கள் 2,834 பேராகவும், விரும்பாதவர்கள் 264 பேராகவும், விமர்சனம் அளித்தவர்கள் 171 பேராகவும், ஒளி நாடாக்களை அடுத்தவர்களுக்கு பகிர்ந்தவர்களாக 9,179 பேராகவும், சந்தாதாரர்களில் 3,355 பேராகவும் உள்ளனர் என்பதை பெருமையோடு சொல்லிக் கொள்கிறேன். First we will see that last year 2017 October month report. Total viewers on that month is 5,79,798. Likes is 2,834. Dislikes is 264. Commenting on videos is 171. Sharing the videos is 9,179. Subscribers addition is 3,385.
ஓம் சரவண பவ. ஓம் சரவண பவ.
அடுத்தபடியாக 2018 அக்டோபர் மாதம் மொத்த பார்வையாளர்களாக 11,28,079 பேராகவும், விரும்பியவர்கள் 3,406 பேராகவும், விரும்பாதவர்கள் 530 பேராகவும், விமர்சனம் அளித்தவர்கள் 285 பேராகவும், ஒளி நாடாக்களை அடுத்தவர்களுக்கு பகிர்ந்தவர்களாக 9,798 பேராகவும், சந்தாதாரர்கள் அதிகப்படியாக 4,033 பேராகவும் உள்ளனர் என்பதை பெருமையோடு தெரிவித்துக் கொள்கிறேன். Next we will see that Year 2018 October month report card. Total viewers is 11,28,179. Likes is 3,406. Dislikes is 530. Commenting on videos is 285. Sharing the videos to others 9,798. Subscribers addition is 4,033.
ஓம் சரவண பவ. ஓம் சரவண பவ.
இப்பொழுது போன வருடத்தையும் இந்த வருடத்தையும் ஒப்பிட்டு பார்க்கும்போது 2017 முதன் முதலாக நல்லபடியான வளர்ச்சி அக்டோபர் மாதம் கொடுத்தது. பார்வை நல்ல தெளிவாக உள்ளது. அதில் மொத்தம் பார்வையாளர்களில் 94% அதிகரித்துள்ளது இந்த வருஷம். அதுதான் அதிகப்படியான சதவிகிதம். மற்றவற்றை பார்த்தால் போன வருடத்திற்கும் இந்த வருடத்திற்கும் மிக சொற்பமான வித்தியாசங்களே உள்ளன. முதலில் பார்வையாளர்களை பார்க்கும் பொழுது 94.58%, அதாவது அதிகப்படியாக 5,48,381 பேராகவும், விரும்பியவர்கள் பார்த்தால் 572, அதாவது 20.18%ஆகவும், விரும்பாதவர்கள் மிகவும் வருத்தமான விஷயம். விமர்சனம் அளித்தவர்கள் பார்த்தால் 66.67% அதிகமாக உயர்ந்துள்ளது. ஒளி நாடாக்களை அடுத்தவருக்கு பகிர்ந்தவர்களாக மிகவும் சிறிய வித்தியாசத்தில் 6.7% ஒன்றும் மட்டும் அதிகரித்து உள்ளது. அதேபோல் சந்தாதாரர்களையும் 19.14% அதிகரித்து உள்ளது என்பதை சொல்லிக் கொள்கிறேன். Last year 2017, one of the best development of YouTube channel muruganadiargal, that is more or less except viewers, more or less all others is equally, that is slight difference is there in last year and this year. Now we will see that last year 2017 and this year 2018 comparison. The total viewers percentage is 94.58, likes is 20.18, dislikes I am not at all commenting on this, comments is 66.67, and sharing the videos is others is very comparatively 6.17%, subscribers is 19.14%. போன மாதம் செப்டம்பர் மாதம் வரை மிக அதிக பார்வையாளர்கள் 10 லட்சத்தை தாண்டியதாக இரண்டு வீடியோக்கள், அதாவது காடுமலை கடந்து வந்தோம் ஐயப்பா மற்றும் லட்சுமி சோஸ்திர மாலாவை இந்த மாதம், that is October மாதம் அலைபாயுதே கண்ணா 10 லட்சத்தை தாண்டி உள்ளது என்ற பெருமையான விஷயத்தை கூறிக்கொண்டு உங்களிடமிருந்து விடைபெறுவது முருகனடியார்கள் சீனிவாசன் விஸ்வநாதன். வணக்கம். வெற்றிவேல் முருகன் கரோகரா, வள்ளிமலான கரோகரா, கச்சியம்பை சன்மான் கரோகரா.
ஓம் சரவண பவ. ஓம் சரவண பவ.